ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பாசி பயிறு வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா சைவ ஈரல் கிரேவி. ஆட்டு ஈரல் இருக்குல்ல, அதில் நம்ம கிரேவி பண்ணோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நம்ம பாசி பயிறு வச்சு இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறோம். பாசிப்பயிரில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் அடிக்கடி நம்ம ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கணும். ஆனால் அதை வந்து ஸ்ப்ரவுட்ஸாக வேக வச்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கிறதில்ல. நீங்கள் இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். இதை நான்வெஜ் குழம்புன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்பி சாப்பிட்ருவாங்க. இது பாசிப்பயிரில் செஞ்சதுன்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும், இல்லைனா கண்டுபிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய டம்ளரில் பாசிப்பயிறு எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை 2 கழுவு கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நைஸாக நீங்கள் அரைச்சிட வேண்டாம், ரொம்ப தண்ணியும் விட்டுற வேண்டாம். கொர கொரப்பாக இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு தூளாக இல்லை அப்படின்னா 5 மிளகு வந்து நீங்கள் பாசிப்பயிரோடவே போட்டு அரைச்சிக்கோங்க. இதை இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆனோன்னா 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயை மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயை வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். உடச்சி இப்படி சேர்த்துறப்ப நம்மளுக்கு காரம் அவ்வளோவா இறங்காது. ஃப்ளேவருக்காக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ நான் 2 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து அதை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளியும் வந்து ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, 1.5 டீஸ்பூன் மட்டன் மசாலா, இது ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே ஹோம்மேடு தான். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டுடலாம் எண்ணெயிலேயே. இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம பாசிப்பயிறு வேக வச்சு எடுத்துருக்கோம்ல, அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்மளுக்கு ஈரல் எந்த ஷேப்பில் இருக்குமோ அந்த மாதிரி இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்கூப் ஸ்கூப்பாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே ஆட்டு ஈரல் மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதையும் இந்த மசாலா கூட போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி, உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் கிரேவி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தோசைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து தோசைக்கும் சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம பாசிப்பயிரில் தான் செஞ்சுருக்கோங்கிறது கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் போல் வேக வச்சு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான சைவ ஈரல் கிரேவி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.